உலகத்திலேயே நம்ம இப்போ பார்த்துக்கிட்டோன்னா பக்கவாதத்துக்கு அடுத்தபடியாக நம்மளை படுக்கையில் வைக்கிறது வந்து முதுகு வலியும் மூட்டு வலியும் தாங்கிறது அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷனோட ரிப்போர்ட். ஓகேங்களா? அதனால் இந்த முதுகு வலி வந்தவங்க எந்த மாதிரிப்பட்ட பெட்டை யூஸ் பண்ணணும், எந்த மாதிரி படுக்கணும், எந்த மாதிரி எழுந்திரிக்கணுங்கிறத பற்றிய ஒரு வீடியோ தான் இது. ஓகேவா? இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த மாதிரியான மெத்தையை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டோன்னா. இப்போ நம்ம ஏகப்பட்ட விளம்பரங்கள், அது ஒவ்வொரு மெத்தையோட உயரமும் கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றரை அடி உயரம் கூட இருக்குது. சரிங்களா? அதனுடைய குஷன், அதாவது அந்த குஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதாவது இந்த மாதிரி பெட்டில் படுத்தாச்சுன்னா நல்லா தூக்கம் வரும், நல்லா ஜம்ப் பண்ணலாம், அந்த மாதிரிப்பட்ட வீடியோஸ் நல்ல விளம்பரங்கள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? அதையும் தாண்டி நமக்கு முதுகுக்கு எந்த மாதிரியான மேட்ரஸ் ஹெல்ப் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஹார்டாக இருக்கிற மேட்ரஸ், அதாவது மெத்தைகள் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மெ மெத்தைகள் இருக்கு இல்லையா, அவைகள் தான் நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இப்போ நம்ம பகல் ஃபுல்லாகவே நம்ம ஏகப்பட்ட ஒர்க் பண்ணோம், ஆஃபீஸ் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை வண்டிகளில் போயிட்டு வரதாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம ஸ்பைனுடைய கர்வேச்சர் வந்து டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அந்த ஃபேர்மான, அதாவது அதாவது இந்த ஹார்டான சர்ஃபேஸ் நம்ம படுத்து உறங்கி ரெஸ்ட் எடுத்து எழும்புனா தான் நம்மளுடைய ஸ்பைன் வந்து நார்மல் கர்வுக்கு, அதாவது நார்மல் ஸ்ட்ரக்சருக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து அந்த மெத்தைகள் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறது, அதாவது கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி குஷனிங் குறைஞ்ச மெத்தை யூஸ் பண்ணுறது நல்லது நம்ம முதுகுக்கு. ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அதே மெத்தையோடைய வடிவம். நான் ரொம்ப ஹார்டான மெத்தை தான் யூஸ் பண்ணுறேன், அப்படி இருந்த பிறகும் நமக்கு எனக்கு முதுவலி இருக்குது, அல்லது முதுவலி தீர மாட்டேங்கிறது, அதில் படுத்து எழும்பும்போது ரொம்பவே முதுகுவலி வருது அப்படின்னு உள்ளவங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம பார்த்துட்டோன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷமாட்டம் அந்த அந்த மெத்தையை நம்ம மாற்றிருக்கவே மாட்டோம். அப்போ நம்ம தலை வைக்கிற இடம், பட்டாக்ஸ் வைக்கிற இடம்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குழி விழுந்தே இருக்கும். ஸோ வந்து அந்த மாதிரி அந்த ஹார்ட்ஸாக அந்த கொஞ்சம் கடினமாக அந்த கட்டியான இது போய் கொஞ்சம் குஷனிங் ஆயிடுச்சுனாலே நம்ம அதை முதுகுவலிக்காண்டி மாற்றணும். ஓகேங்களா? அப்படின்னு அந்த அந்த ஷேப் வந்து மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக அது மாற்றுறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். கண்டிப்பாக மாற்றுறது உங்கள் முதுகுக்கு ஹெல்ப் பண்ணும்.
மூணாவது பார்த்துட்டிங்கன்னா நம்ம படுத்து தூங்குறது. எவ்வளோ தூரத்துக்கு பெட்டராக நம்ம படுத்து தூங் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறோமோ அதை பொறுத்து மார்னிங்கில் நம்ம எழும்பும்போது உற்சாகமாக எழும்ப முடியும், அப்படித்தானே? அதே மாதிரி நம்ம சில பேரை பார்த்துக்கிட்டிங்கன்னா குப்புற படுத்து தூங்குவாங்க. குப்புற படுத்து தூங்கவே கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், முதுவலி உள்ளவங்க. முதுகு ஏன்னா நம்ம நெக்கு வந்து ஹைப்பர் எக்ஸ்டென்ஷன் இப்படி போய் அல்லது இப்படி திரும்பி இந்த மாதிரி பொசிஷனில் தான் நம்ம படுப்போம். அது வந்து ஸ்பைனுடைய பொசிஷன் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். எவ்வளோ எந்த இடத்துல நம்ம ஸ்பைனோட பொசிஷன் டிஸ்டர்ப் ஆனாலும் அது முதுகு வலியிலையோ கழுத்து வலியிலையோ வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். க முதுகு வலி தானே இருக்குது, நான் கழுத்தை தானே திருப்பி இருக்கேன்னு பார்த்தாலும் ஸ்பைனுங்கிறது ஒரே ஸ்ட்ரக்சர் மாதிரி. ஸோ எந்த அலைன்மெண்ட்ஸ் டிஸ்டர்ப் ஆனாலும் உங்களுக்கு பேக் பெயின் வந்து குறையிற வாய்ப்பு ரொம்ப குறைவு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிமிர்ந்து படுக்கணும் அல்லது சைடில் படுக்கணும். இப்போ நிமிர்ந்து படுக்கிறீங்கன்னா கால் முட்டிக்கு அடியில் ஒரு பில்லோவோ ரெண்டு பில்லோ கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக தூங்குறதுக்காக வேண்டி. ஆனால் தலையில் பில்லோ யூஸ் பண்ணக்கூடாது. தலையில் ஒரு வேளை ரொம்ப எனக்கு தேவை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு பெட்ஷீட்டை ஒரு ஒரு இன்ச்சு கனத்துக்கு மடித்து வச்சுட்டு படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுங்க. அதே மாதிரி சைடில் படுத்து தூங்குறது. சைடில் படுத்து தூங்கும்போது சில அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக சைடில் படுத்து தூங்கும்போது நெக்குக்கு அந்த நெக்குக்கு அந்த ஷோல்டருக்கு இந்த அளவுக்கு உள்ள ஹைட்டு உள்ள பில்லோ யூஸ் பண்ணணும். அதே மாதிரி ரெண்டு காலுக்கு இடையில ஒரு பில்லோ வைக்கலாம், அல்லது ஒரு காலை ஒரு கா மேலே இருக்க காலு ரெண்டு பில்லோ வச்சு சப்போர்ட் பண்ணி கூட தூங்கலாம். ஓகேவா? நாலாவது பார்த்துட்டிங்கன்னா தூங் எழு தூங்கி எழும்பும்போது நம்ம என்ன பண்ணணுங்கிறது தான், சரிங்களா? இப்போ சார் நம்ம வந்து கால் நல்ல ஏழு மணிக்கு எழும்பணும்னா ஏழு மணிக்கு தான் அலாரம் வச்சுருப்போம், ஏழு ஏழரைக்கு டியூ டியூட்டி போகிறதுக்கு. அப்போ என்ன பண்ணணும்னா அலாரம் அடித்த உடனே துள்ளி சாடி எழும்பி ஓடுவோம், அப்படி தானே? அப்படி எழும்பி ஓடும்போதே பேக் மசில் ஸ்ட்ரெயின் ஆக வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய அது வந்து நல்லா ரெஸ்டிங் பொசிஷனில் இருக்கும். திடீர்னு நம்ம திடீர்னு நம்ம ஸ்ட்ரெச் பண்ணும்போது அதனால் வந்து அந்த ஸ்ட்ரக்சரில் ஸ்ட்ரெயின் வர்றதுக்குரிய வாய்ப்புகள் அதிகம். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா அலாரம் அடிச்சிச்சுன்னா ரிலாக்ஸாக படுத்து கால் கையெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு மெதுவாக எழும்பி உட்காரணும். ஓகேங்களா? இதை நம்ம பண்ணோன்னா அதுவும் முதுவலி வந்து வராமலும், புதுசாக முது முதுவலி வந்திருந்தால் குறையும், அதே மாதிரி புதுசாக முதுவலி வராமலும் பார்த்துக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கடைபிடிச்சி முடிஞ்ச வரைக்கும் பேக் பெயின் அவாய்ட் பண்ணி வாழுங்க.